யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மகம் நட்சத்திரத்துக்கான பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். மகம் நட்சத்திரம் சிம்ம ராசியில் 4 பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி கேது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள் வந்து கேது தசையில் தான் பிறக்கிறாங்க. கேது தசை 3லேருந்து 4 வருஷத்துக்குள்ளே இருக்கும். அதுக்கப்புறமா சுக்கிர தசை ஆரம்பிச்சிருது. அது ஒரு 20 வருஷம். ஸோ 23லேருந்து 24 வயசு வரைக்கும் இந்த தசைகளில் தான் அவங்க ட்ராவல் பண்ணிகிட்ருப்பாங்க. அதாவது சுக்கிர தசை முடிஞ்சதுக்கப்புறமா சூரிய தசை ஆரம்பிக்கும். ஸோ 23 24 வயசுக்குள்ளேயே படித்து முடித்து நீங்கள் வேலைக்கு அப்படின்றத சேர்ந்துட்டிங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. சூரிய தசை ஆரம்பித்ததுக்கப்புறமா நீங்கள் வேலை தேடுற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குன்னா அதில் சில தாமதங்கள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மகம் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது படிப்பில் ரொம்ப சுட்டி அப்படின்னு சொல்லலாம். நல்லா படிக்கக்கூடிய நபர்கள், ஞானம் நிறைந்தவர்கள். இவங்க ஒரு தடவை படிச்சுட்டாவே போதும். அதாவது நாளைக்கு எக்ஸாம் வச்சுட்டு இன்றைக்கி நைட்டு படித்து பாஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான நபர்கள். இவங்களுக்கு வந்து நல்ல நினைவாற்றல் ஜாஸ்தியாக இருக்கும், நல்ல ஞாபக சக்தி, அதே மாதிரி க்ரியேட்டிவிட்டி மைண்டும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். கேது அதிபதினு சொன்னாலே ஞாபக சக்திக்கு குறைவே இருக்காது. அதிலும் மக நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சிம்ம ராசியில் இருக்கு இல்லையா, அதனால் அதோட தன்மையே ரொம்ப வீரியமாக இருக்கும். ரொம்ப அழகாக எல்லாத்தையுமே வந்து கால்குலேட் பண்ணி செய்யக்கூடிய நபர்கள், கொஞ்சம் பொறுமையாக செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி ஒரு விஷயம் செய்யணும்னா இன்றைக்கே செஞ்சு முடிக்கிற அளவுக்கு சுறுசுறுப்பு உங்களுக்கு வராது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனோட வீட்டில் இருக்கிறதுனால அதே மாதிரியான சுறுசுறுப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேதுவோட நட்சத்திரம். ஸோ அது ஆப்போசிட்டாக தான் அது வந்து பார்த்திங்கன்னா வேலையே செய்யும். கேது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஈஸியாக எல்லா விஷயத்தையும் ரொம்ப சுறுசுறுப்பாக ஹேண்டில் பண்ணக்கூடிய நட்சத்திரம் கிடையாது. அதே மாதிரி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சுவாலிட்டியில் ரொம்ப கரெக்டாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த 2 கிரக சேர்க்கைகள் மறைமுகமாக நடக்குது இல்லையா, சிம்ம ராசி கேது நட்சத்திரம். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா நிதானமாக செய்யக்கூடியவங்க தான். ஆனால் செஞ்சாங்கன்னா அடுத்தவங்க பாராட்டுற மாதிரியான விஷயங்களாக தான் செய்வாங்க. ரொம்ப அழகாக பிளான் பண்ணக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அறிவு ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடியது, பொறுத்து போகக்கூடிய குணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பலவிதமான விஷயங்களை இவங்க வந்து பார்த்திங்கன்னா பொறுத்தெல்லாம் போவாங்க. அதுவும் ரொம்ப முக்கியமாக சுக்கிரன் நல்லபடியாக உட்கார்ந்துருக்கக்கூடிய நபர்களுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா அறிவு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். சுக்கிரன் நீசமாகி இருக்குது, இல்லை சுக்கிரன் வந்து பகை வீட்டில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல் புத்தி இது மட்டும்தான் இருக்கும். அதாவது அவங்கள வந்து அவங்க கரெக்டாக ஹேண்டில் பண்ணிக்கவே தெரியாது. ஸோ சுக்கிரன் தான் பெண்கள். ஸோ பெண் நபர்களாக இருக்கிற பட்சத்தில் சுக்கிரன் நல்ல அமர்வில் இருக்கும் பொழுது அவங்களால அதிகபட்சமான சாதனைகளை செய்ய முடியும். இது வந்து ஆண்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்களுக்கு குருவுடைய அமர்வு பார்க்கணும். குருவுடைய அமர்வு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து தான் அவங்களுடைய வாழ்க்கையில் எப்படி முன்னேற்றமாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ குரு நீசமாக இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு பரிவர்த்தனை இருக்கா அப்படின்றத பற்றி செக் பண்ணிக்கணும். குரு நீசமாக இருந்தால் யாராவது சொன்னால் தான் அவங்களுக்கு சில விஷயங்கள் புரியும். இல்லைன்னா எல்லாத்தையும் நம்பி அப்படியே போய்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி யோசிப்பாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்துடும். இதனால தான் சொல்கிறேன், ஜாதகக்காரர்கள், அதாவது ஜாதகர்கள்னால் ஆணாக இருந்தால் குருவும் பெண்ணாக இருந்தால் சுக்கிரனும் பலமாக அமைஞ்சு உட்காரணும். அதாவது பலமான உச்சமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. பகை இல்லாத ஆட்சி பீடத்துலேயோ அப்படி இல்லைன்னா நட்பு கிரகங்களோடு சேர்ந்து அமரும் பொழுது நம்மளுடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்மளாலேயே செஞ்சுக்க முடியும் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள் நிலவும். குருவும் கேதுவும் சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கட்டத்தில் ஆன்மீகமான ஈடுபாடுகள் நல்ல அளவுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை குரு ராகு சேர்க்கையில் இருக்குது, கேது வந்து பலமாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு கடவுள் மேலே பக்தின்றது துளியுமே இருக்காது. ஜஸ்ட் ஊறுகாய் மாதிரி தான், வேணும்னா எடுத்துப்போம், இல்லைன்னா விட்டுருவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வச்சுருப்போம். எல்லாருமே பக்தியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் கிடையாது. அவங்க கட்டத்தில் இருக்க கிரகங்களை பொறுத்து தான் இந்த ஞானம், ஆன்மீகமான முன்னேற்றம் இது எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கிறது. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் நேர்மையாக பண்ணணும்னு நினைப்பாங்க, நேர்மையாக போயிட்டுருப்பாங்க. அதாவது கடிவாளம் கட்டின மாதிரி ஒரே ரூட்டில் போய்கிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் என்ன நடக்குது, இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு புரியாது. இந்த ஒரே ஒரு பிரச்சனை மட்டும்தான். அதுவும் இப்போ கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கேது அப்படின்னு பார்க்கும்பொழுது மனசு நிம்மதி அப்படின்றது கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். அதை பற்றி இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சுக்கிர தசை அப்படின்னு சொன்னேன் இல்லையா, 23லேருந்து 24 வயசு வரைக்கும் இந்த சுக்கிர தசை போய்கிட்டு இருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி சமயத்தில் புதனும் சுக்கிரனும் அதாவது பார்வை பெற்று இருந்தால், புதனோட கேதுவும் சேர்ந்து பார்வை பெற்றிருந்தால் காதல் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது குட்டி சுக்கிரன் அப்படின்னு சொல்லும்பொழுது அது காதலை இழுத்து விட்டுடும் அப்படிங்கிறதுனாலேயே குட்டி சுக்கிரன் குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களை வந்து கரெக்டான பாதையில் போகிறீங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. படிக்கிற குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ் இது. ஸோ படிப்பு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சுக்கிரதசை முடியறதுக்குள்ளேயே கரெக்டான வேலையில் போய் நம்ம சேர்ந்துக்கணும் அப்படின்றத பிளான் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சூரியன் அப்படின்னு வரும்பொழுது பலவிதமான தாமதங்கள், தடைகள்னு வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. மேற்படிப்பு படிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணவங்களுக்கு படிப்பு சார்புடைய விஷயங்கள் எதுவுமே தடையில்லாமல் போகிறதுக்குண்டான சூழ்நிலைகள் நிலவும். அடுத்து நட்சத்திர தோஷம். மகம் நட்சத்திரத்துக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது சந்திர தோஷம் ஏற்படும். சந்திரன் வந்து தோஷப்படுதுன்னா என்ன மாதிரியான பிரச்சனைகளை நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசு தான் முதல்ல. மனோகாரகன் சந்திரன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா மனசு ரொம்ப நெகட்டிவாகவே திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கும். எதையுமே பாசிட்டிவாக கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய பிறப்பு கட்டத்தில் வளர்பிறை சந்திரன் இருக்கிற சமயத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவாக திங்க் பண்ணக்கூடிய ஆளாக இருப்பீங்க. இதே நெகட்டிவாக பேசுகிறீங்க அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நீங்கள் வந்து தேய்பிறை சந்திரன் காலத்தில் பிறந்திருப்பீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வச்சு பாருங்கள். அடிக்கடி நமக்கு வந்து நெகட்டிவாகவே வருது, தாழ்வு மனப்பான்மை ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்றது இந்த சந்திரனுடைய அந்த பிறப்பு சமயத்தில் இருக்கக்கூடிய அந்த வளர்ப்பிறை தேய்பிறை வச்சு தான் யோசிக்க முடியும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சந்திர தோஷம் அப்படிங்கிறதுனால மனசு சார்ந்த பிரச்சனைகள் வரும். மனசு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பறி கொடுத்த மாதிரியே இருக்கும் மனசுன்னு சொல்லுவோம் இல்லையா, விரக்தியாக இருக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். பெண்களோட கருத்து முரண்பாடுகள் அளவுக்கு அதிகமாகவே வரும். கூட பிறந்தவங்களோட ஆர்கியூமெண்ட் பண்ணுறது, அம்மாவோட ஆர்கியூமெண்ட் பண்ணுறது. ஸோ நமக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னு இருந்தால் கூட ஆர்கியூமெண்ட்லேயே போய்கிட்டு இருக்கும். சின்ன விஷயம் ஸ்டார்ட் பண்ணுவோம், அது பெரிய ஆர்கியூமெண்ட்டாக போய்கிட்டு இருக்கும். இதுதான் வந்து சந்திர தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதுவும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா படிக்கிற காலத்துலேயுமே நமக்கு நல்ல நண்பர்கள்னு வச்சுருந்தா கூட பெண்கள்னு வந்தாலே சர்ச்சையில் போய் முடிகிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். அதாவது 10 பேர் இருக்காங்கன்னா எல்லாருமே நல்லா இருப்பாங்க, அதில் யாராவது ஒருத்தரால் நமக்கு மனசங்கடம் ஏற்படும். ஸோ எல்லா பெண்களாலேயுமே பிரச்சனை அப்படின்ற மாதிரி எடுத்துக்காதீங்க. பிரச்சனைன்னு வந்து அது ஒரு பெண்ணால் வரும் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இது எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு பிரச்சனைகள் வரும்போது அதுலேருந்து நழுவி போயிடணும். இது நம்ம கிரக சூழ்நிலை அப்படின்னு நினச்சிக்கோங்க. இந்த மாதிரி தாட்டை நீங்கள் வளர்த்துக்கிட்டிங்கனாலே போதும், எந்த பிரச்சனையும் மூளைக்கு கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்காது. கேதுவுடைய நட்சத்திரம், அதாவது கிரகணம் செய்யக்கூடிய 2 கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன். இந்த 2 கிரகத்தை ராகுவும் கேதுவும் வந்து பார்த்திங்கன்னா கிரகணம் செய்யக்கூடிய கிரகம். ஸோ இந்த காரணத்தினால நட்சத்திரம் வந்து கேது அதிபதியாக இருக்கக்கூடிய நட்சத்திரம். தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர தோஷம். இது ரெண்டுத்துக்கும் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ எதிரி எதிரி கிரகங்களாக ஆயிட்டாங்க. இந்த காரணத்தினாலேயே நமக்கு அடிக்கடி தப்பாக மட்டும்தான் யோசிக்கவே தோணும். நம்மளை பற்றி நம்ம பாசிட்டிவாக யோசிக்கவே தோணாது. இதுதான் நான் சொல்லக்கூடிய சந்திர தோஷம் நடக்கக்கூடியது. இதற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்மையான ஆடைகளை பயன்படுத்துங்க. நெத்திக்கு திருநீர் வச்சுக்கோங்க. எப்பயும் பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்றத பிளான் பண்ணுங்கள். தூங்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வந்து அதை அவாய்ட் பண்ணிவிட்டு முழிச்சிட்டு இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை பாருங்கள். அதாவது சோம்பேறித்தனம் அதிகமாக ஒட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களை சுறுசுறுப்பாக வச்சுக்கோங்க. முத்து அணிஞ்சிக்கோங்க. அதாவது முத்து வந்து சந்திரனுடைய காரகத்துவம் நிறைஞ்ச ஒரு ரத்தினம். அதனால் முத்து அணிஞ்சு முத்து மாலையாகவோ இல்லை முத்து மோதிரமாகவோ போட்டுக்கோங்க. இது பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். சந்திர தரிசனம் செய்கிறது ரொம்பவே நல்ல பலன்கள் கொடுக்கும். டைரெக்டாக பார்க்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. பௌர்ணமி நிலவை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அதாவது கையெடுத்து கும்பிட்டிங்கன்னா போதுமானது. சந்திர தரிசனம் அப்படின்றது சாயந்தர நேரத்தில் பார்த்து கும்பிட்டுக்கோங்க. வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து வழிபாடு செய்யணும் அப்படின்ற பட்சத்தில் நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள். அதாவது நரசிம்மர் வழிபாடை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு நாளை என்பதே நரசிம்மர்கிட்ட கிடையாது. அது உங்கள் நட்சத்திரத்துக்கு எது கரெக்டாக வரும்னு பார்த்து தான் இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள். நரசிம்மரோட சின்ன ஃபோட்டோ இருந்தால் உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க. அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி வழிபாடுகள் நீங்கள் செய்யும்பொழுது கோவிலுக்கு போகும்போதும் அவருக்காக 2 விளக்கு ஏற்றுங்க, துளசி வாங்கி கொடுங்க. டெய்லி போகணும்னு அவசியம் இல்லை, வாரத்துக்கு ஒரு தடவை முடிகிற டைமில் போங்க. இந்த வழிபாடுகள் வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் தடைகள் எதுவும் இல்லாமல் நிம்மதியாக வாழக்கூடிய தன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். முன்னேற்றம் படிப்படியாக வரதை கண்கூடாக பார்ப்பீங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மகம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.